கவலைகளை மறந்து மகிழ்ச்சியோடு உன்னை நான் வாழ வைக்க வருகிறேன் இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை நீ காணப்போகிறாய் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கையில்லாமல் எதையும் செய்யாதே எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும்போது நான் உனக்கு நீ வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன் பொறுமையாக இரு உனது கவலைகளை விட்டுவிடு அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது என் தங்கமே நீ கடுமையான வேதனைகளாலும் துயரங்களாலும் பாவங்களை அதிகமாக செய்திருந்தாலும் எனது தர்பாரில் பாதம் பட்டவுடன் உன்னிடத்திலிருந்து அத்தனையும் விலகிவிடும் நான் இருக்கையில் உனக்கு கவலை எதற்கு கவலை வேண்டாம் அனுபவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது அனுபவித்தே ஆக வேண்டும் அதை தாங்கும் பக்குவமும் வேண்டும் நான் உன் அன்னை நோய் நொடிகள் தாக்குவதால் அதன் சீற்றம் இப்போது அதிவேகமாக வளர்ந்திருக்கிறது அதை விரட்ட என்னால் மட்டுமே முடியும் நிச்சயம் உன் அன்னை நான் விரட்டுவேன் உன்னோடு உன் அன்னை நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு கவலைப்படாதே உன்னை முழுமையாக பரீட்சை நினைத்தேன் எனக்கு மட்டும்தான் அதற்கு உரிமை இருக்கிறது நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி எனக்கு எத்தனை பணிகள் இருக்கிறது தெரியுமா பிறப்பு இறப்பு படைத்தல் காத்தல் அழித்தல் காற்று நீர் நிலம் ஆகாயம் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் இப்படி அனைத்து ஜீவராசிகளும் எனது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது இவை அனைத்தும் எனது விடியலுக்காக காத்திருக்கிறது அப்படி இருக்கும்போது உனது துயரங்களை துடைத்து ஆறுதல் அளித்து ஒரு புதிய விடியலை உனக்கு நான் வழங்க மாட்டேனா என்ன நிச்சயம் வழங்க போகிறேன் என்னை மீறி எதுவும் நடக்காது சிறிதளவு கூட நீ எதற்கும் இடம் தராதே இந்த மாயை நிறைந்த உலகத்தில் தயவு செய்து தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து என்னுள் ஐக்கியமாகிவிடு உனது வருகைக்காக நான் என்னுடைய தர்பாரில் காத்திருக்கிறேன் விரைந்து வா என் குழந்தையே எனக்கு வேண்டியதை வாங்கி கொண்டு வா என்னை நீ சரணாகதியடைந்தால் நான் நிச்சயம் உன்னை பாதுகாப்பேன் பொறுமையாக இரு நம்பிக்கையோடு எப்பொழுதும் உன் நிழலாக உன் அன்னை நான் இருப்பேன் என் பிள்ளையே நீ என்னை வணங்கிய பிறகு சரியான பாதையில்தான் செல்கிறாய் ஆனாலும் இப்போதும் சில விஷயங்களில் நிதானம் இழந்து செயல்படுவது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது உன்னை ஒன்று நிதானம் இழக்க செய்கிறது என்றால் அப்போது அந்த செயலை செய்யாதே கொஞ்சம் தள்ளி போடு சிறிது நேரம் கழித்து நன்கு ஆலோசித்து அதன் பிறகு செயலை செய் வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்காது என்பதற்காக எதையும் அவசரமாக நிதானம் இழந்து செயல்படக்கூடாது என்னை வணங்கிய பிறகு நீ கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்தாலும் நீ நினைத்த உயர்ந்த இடத்தை இன்னும் எட்டவில்லை என்று வருந்தாதே விரைவில் நீ அந்த வெற்றி பறிக்கத்தான் போகிறாய் சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது ஏதோ ஒரு காரணத்தால் நான் உன்னை இருக்கிறேன் என்று நீ மகிழ்ச்சி கொள் உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழியை உன் அன்னை நானே காண்பிக்கின்றேன் என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன் என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை காப்பேன் என்று உனக்கு உறுதியளிக்கிறேன் என் தங்கமே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது நீ நினைத்ததெல்லாம் போகிறது நம்பிக்கையாயிரு உன் நான் நானிருக்க பயம் ஏன் உனக்கு நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழ்க்கையில் போகிறாய் என் தங்கமே அதை நான் நடத்தி காட்டுவேன் என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை வெகு விரைவில் இது நடக்கும் கவலைப்படாமல் இரு நான் உன்னிடம் வந்திருக்கிறேன் என்னை நீ பிடித்துக்கொள் உன்னை விட்டு உன் அன்னை நான் விலக மாட்டேன் எனது பிள்ளைகள் கவலைப்படும்போது அதை நிவர்த்தி செய்வது என்னுடைய கடமை பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதைப் பார் நான் உனக்காக புன்னகைத்துக்கொண்டு காத்திருக்கின்றேன் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு என் செல்வமே பகவான் நமக்கு தரும் சோதனைகள் அனைத்தும் நம்முள் தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்கு மட்டுமே அவ்வாறு சோதனைகளை அளித்துக்கொண்டே கொண்டே நான் உன்னை காப்பாற்றி விடுவேன் நாம் அறிந்தும் அறியாமலும் பேச்சின் மூலமும் கேட்பதன் மூலமும் செய்துள்ள பாவங்கள் அனைத்தும் உன் அன்னையான என்னை நீ ஸ்மரிப்பதன் மூலம் அக்கணமே முற்றிலும் அகன்றுவிடும் உனக்கு என்ன வேண்டும் என்பது உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நான் அறிந்ததுதான் யாரும் இல்லாத இடத்தில் கூட உன் அன்னை நான் உன்னை கவனிப்பேன் என்பதை நீ அறிந்து கொண்டால் நீ யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யக்கூட மனதாலும் நினைக்க மாட்டாய் கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை ஏமாற்றங்கள் இல்லை நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே உனக்கு திரும்ப வழங்க முடியும் தேவையில்லாமல் உன்னை நீ வருத்தி கொள்ளாதே நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை உன் அன்னை நான் நன்கு அறிவேன் உன்னை எனது கரம் கொண்டு இருக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறேன் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறப்போகிறது என் தங்கமே உனது எண்ணங்கள் அனைத்தும் போகிறது யாரும் இல்லையே எல்லாம் தவறாக நடக்கிறதே என்ன செய்வது என்று நினைக்காதே உன் அன்னை நான் உன்னோடு இருக்கிறேன் நிதானமாகவும் யோசித்து செயல்படு அவசரப்படாமல் பொறுமையாகவும் இரு உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து நீ கவலைப்படாதே எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் யார் உன்னை வெறுத்தார்களோ யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மேன்மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய் உன்னோடுதான் உன் அன்னை நான் இருக்கிறேனே நீ கவலைப்படாமல் இரு எதற்கும் கோபம் வேண்டாம் உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன் என் அனுமதியில்லாமல் எதுவும் நடக்காது அனைத்தும் பொடி பொடியாக போகிறது என் செல்வமே உன் மனம் தெளிவாகப் போகிறது இழந்ததை நீ மீண்டும் பெறப்போகிறாய் என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன் நிறைவான வாழ்க்கை என்பது இங்கு யாருக்கும் எளிதில் கிடைப்பதல்ல பல மோசமான துன்பம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்தால்தான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி உன் கையில் கிடைக்கும் விரைவில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதாய் மாற்றும் என் தங்கமே மனதில் நிம்மதியோடும் முகத்தில் நிறைவான புன்னகையோடும் நீ என்னை காண வருவாய் இது உன் அன்னையின் சத்திய வாக்கு நீ பெறுகின்ற கஷ்டங்கள் நஷ்டங்கள் துக்கங்கள் துயரங்கள் அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் என்னிடம் சேர்வதற்கு உண்டான வெறும் பயிற்சி மட்டுமே தர்மம் செய்ய பணக்காரனாக இருக்க வேண்டும் என அவசியமில்லை இரக்கம் கொண்ட நல்ல மனதாக நீ இருந்தாலே போதும் எனக்கு எட்டு விதமான பதினாறு விதமான உபசாரங்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை தூய்மையான என்னென்னவோ முயற்சி செய்தும் மனம் வாடியிருந்தாய் அது இருந்த இடம் தெரியாமல் உன் வாழ்வில் இருந்து நீங்க போகிறது நீ நம்பு அந்த சிக்கல் தீரும் என்று நம்பு அந்த நம்பிக்கைதான் அது தீர நீ போடும் விதையாகும் அதை நான் நடத்தி தருவேன் தீராத வினையும் உன் தீர்க்கமான பக்தியால் தீரப்போகிறது நல்லது உன் வாழ்வில் நிச்சயம் நடக்கும் என் தங்கமே நம்பிக்கையோடு இரு நான் இருக்கிறேன் உனக்கு நம்பிக்கையில்லாமல் நீ எதையும் செய்யாதே எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும்போது நான் உனக்கு நீ வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன் பொறுமையாக இரு உனது கவலைகளை விட்டுவிடு அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது நீ கடுமையான வேதனைகளாலும் துயரங்களாலும் பாவங்களை அதிகமாக செய்திருந்தாலும் எனது தர்வாரில் பாதம் பட்டவுடன் உன்னிடத்திலிருந்து அத்தனையும் விலகிவிடும் நான் இருக்கையில் கவலை எதற்கு உனக்கு கவலை வேண்டாம் அனுபவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படும்போது அனுபவித்தே ஆக வேண்டும் அதை தாங்கும் பக்குவமும் வேண்டும் நான் உன் அன்னை நோய் நொடிகள் தாக்குவதால் அதன் சீற்றம் இப்போது அதிவேகமாக வளர்ந்து இருக்கிறது அதை விரட்ட என்னால் மட்டுமே முடியும் நிச்சயம் உன் அன்னை நான் விரட்டுவேன் அம்மா இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு என் செல்வமே உன்னை முழுமையாக நான் பரீட்சி நினைத்தேன் எனக்கு மட்டும்தான் அதற்கு உரிமை இருக்கிறது ஏனென்றால் உனக்கு நானே சர்வாதிகாரி நீ எதற்கும் இடம் தராதே சிறிதளவு கூட எதற்கும் இடம் தராதே என்னை மீறி எதுவும் நடக்காது இந்த மாயை நிறைந்த உலகத்தில் தயவு தயவுசெய்து தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து என்னுள் ஐக்கியமாகிவிடு உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன் விரைந்து வா என் செல்வமே வரும்போது எனக்கு வேண்டியதை நீ வாங்கிக் கொண்டு வா என்னை சரணாகதியடைந்தால் நான் நிச்சயம் உன்னை பாதுகாப்பேன் இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளாக மாறப்போகிறது நீ நினைத்தது நடக்கும் நேரம் இது இதுவரை எத்தனையோ துயரங்களை நீ கடந்து வந்து விட்டாயல்லவா இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாக மாறும் நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு கட்டி ஜொலிக்கப் போகிறாய் நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் இது உன் அன்னையின் சத்திய வாக்கு எனக்கு தெரியாமல் எதுவும் இருக்க முடியாது எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்கவும் நடக்காது நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும் என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் அனைத்தும் அறிந்தவள் நான் நீயாக என்னை தேடி வரவில்லை வரவும் முடியாது நான் தான் உன்னை என்னிடம் வரவழைத்தேன் மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக வாழப்போகிறாயின் செல்வமே நீயே வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லது என்றால் நான் உனக்கு அதை தந்தே தெருவேன் உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாகவே தெரியும் நீ இழந்த பொருளாதாரம் மீண்டும் உன் கைக்கு கிடைக்கப் போகிறது கொஞ்சம் பொறுமையாக இரு நீ உணர்ச்சிவசப்பட்டு ஏதாவது செய்யும் நேரத்தில்தான் பெரும்பாலும் இழந்துள்ளாய் அதனால் இவ்வளவு நாள் நீ காத்திருந்தாயல்லவா நம்பிக்கையோடு இன்னும் சில நாட்கள் மட்டும் காத்திரு நீ இழந்த பொருள் மீண்டும் உனக்கு கிடைக்கும் இது உன் அன்னை வராகியின் என் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும்